எவ்வளவோ ட்ரை பண்ணியும் உங்கள் குழந்தைங்க வெயிட் போடாமல் குச்சி மாதிரி இருக்காங்களா? அப்போ ஒரு தடவை நான் சொல்கிற மாதிரி இந்த நேந்திர பழத்தை வச்சு சூப்பரான வெயிட் கெயின் பவுடர் ரெடி பண்ணி கொடுங்க. ஏன்னா இந்த நேந்திர பழத்தில் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. இதை கண்டினியூஸாக கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்கள் குழந்தையும் நல்லா கொழு கொழுன்னு சூப்பராக ஆயிடுவாங்க. அதுக்கு நேந்திரங்காயை வாங்கி தோல் எடுத்து ஸ்லைசரில் வச்சு நல்லா ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா வெயிலில் காய வச்சு இந்த மாதிரி ட்ரையாக எடுத்துக்கலாம். இப்போ இது கூட வெயிட் கெயினுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கிற பாதாம், முந்திரி, பிஸ்தா, வால்நட் எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கூடவே புரோட்டீனுக்காக உப்பு கடலை, வேர்க்கடலையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது கூட இம்யூனிட்டி பூஸ்ட் பண்றதுக்காக சன்ஃபிளவர் சீட், பூசணி விதை, வெள்ளை எள்ளையும் தனித்தனியா வறுத்து எடுத்துக்கலாம். கூடவே ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைய இருக்கிற மக்கானாவையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ கடைசியா காஞ்ச பேரிச்சப்பழம், சுக்கு, ஏலக்காய் எல்லாத்தையும் வறுத்து எடுத்து இனிப்புக்கு பனங்கற்கண்டியும் சேர்த்து மிஷின்ல கொடுத்து அரைச்சி எடுத்துட்டா சூப்பரான வெயிட் கெயின் பவுடர் ரெடி. இந்த பவுடரை சூடான பால்லையும் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். இல்லை இதை கஞ்சி மாதிரியும் செஞ்சு 1.5 வயசு மேல இருக்கிற குழந்தைங்களுக்கும் கொடுத்துட்டு வரலாம். ஆனா இதெல்லாம் செய்ய டைம் இல்லைன்னு நினைக்கிறவங்க நம்ம ஃபிட் அண்ட் ஃபுட் தமிழ்ல ப்ரீமியம் குவாலிட்டியில இதே ப்ராசஸ்ல செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பர் அண்ட் வெப்சைட்ல உங்க ஆர்டர்ஸை பிளேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. டேரக்டா லிங்க் வேணும்னா கமெண்ட்ல லிங்க்னு டைப் பண்ணுங்க, நானே உங்களுக்கு டிஎம் பண்ணிடுறேன்.